Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, சவால்தான். இதை நீ கேட்ட 1 மணி நேரத்திலேயே உனக்கு ஒரு நல்லது நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய், நடந்தபின் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஆம் செல்லமே, நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். உன் உணர்வுகள், கருத்துக்கள், பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட இருக்காதே. உனக்கானவர்களோடு மட்டும் இரு. ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமமாகும். அதே பட்சத்தில் நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொல்வதற்கு சமமாகும். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். உன்னை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது தானே. ஆகவே வெற்றி காரணங்களுக்காக வாழ்வின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரமே உனக்கு கிடைக்காமல் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி வரும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும். நான் சொல்வது சரிதானே? முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே, முயற்சி செய்து கொண்டே இரு. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. பூக்களை தூவி உன் பாதையை வெற்றி பாதையாக்க ஆக்கப் போகிறேன் உன் சாயப்பா. ஆம் செல்லமே, நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் இறுதி வரை போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்விகளை பற்றியோ கூட நீ கவலைப்படவே கூடாது. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. அன்பை வெளிப்படுத்த யோசிக்க வேண்டாம் என் செல்லவே. ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களை உன் மனதிலே சுமந்து கொண்டு உன் மனதை ரணப்படுத்தி விடாதே என் செல்லமே. ஏனென்றால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் புதிய உறவை அன்புடன் ஏற்றுக்கொள். உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு கிடைக்கப்பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். என்றும் என் ஆசியுடன் இந்த உன் குடும்பத்துடன் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. சில இடங்களில் நீ பேசினால் உனக்கு அவமானம் கிடைக்கும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரே காரணத்தால் தான் நீ பல உறவுகளை தொலைத்து வருகிறாய். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோது மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும் அல்லவா? இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவங்க நம்ம பற்றி சொல்கிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். அதுதான் இந்த உலகம். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது. அப்படித்தானே? ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும். மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பத்தை தரக்கூடியது எது தெரியுமா? பிரிவு என்பதுதான். உன்னை விட்டு பிரிந்து அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்க வேண்டாம். உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை அதற்கான உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆகவே தகுதியில்லாத உறவுகள்தான் பிரிகிறது என்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்காக தைரியமாக விடை கொடுத்து அனுப்பிவிடு. அப்பொழுதுதான் உனக்கான நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். நான் சொன்ன சவால் இதுதான் என் செல்லமே. உன் மனம் தேடும் உறவு உன்னிடம் வந்து சேரும். உன்னை தேடி நான் வரச் செய்கிறேன். தைரியமாக இரு என் செல்லப்பிள்ளை. நீ பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் என்னை காலகாலமாக வணங்கி வாழ்ந்த என் செல்ல பிள்ளைதானே நீ. என் செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நான். உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி வேண்டினாய், புலம்பினாய். அந்த சமயத்தில் இந்த சாய்பாபாவின் மனம் பொறுக்கவில்லை. கவலைப்படாதே, இன்னும் சில தினங்களில் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பிறகு மகிழ்ச்சியில் துள்ளுவாய் என் செல்லமே. வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் இந்த சாயப்பா வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு சாயி சாயி என்று அழைத்தாலே ஓடோடி வருவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நீ இந்த நேரத்தையும் இந்த நடக்கவிருக்கும் நல்லதொரு நிகழ்வுகளையும் நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கொள். பிறகு திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு என் செல்லமே. உனக்காகவே உன் சாயப்பா உன்னிடம் சவால்களை சொல்லி நான் பெருமிதம் அடைகிறேன். கவலைப்படாதே, நீ உன் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். நீ இதை கேட்ட 1 மணி நேரத்தில் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. நான் பிறகு அதை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்களின்றி நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். அனைத்தையும் நான் தருகிறேன். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். ஏனென்றால் சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனை தானே. உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும். உனக்கான கஷ்டங்கள் வரும்போது உன் மனதில் ஓம் சாய்ராம், ஓம் சாயி சாயி என்று மனதார என்னை நினைத்து விட்டாலே போதும். உன் மனக்குழப்பங்கள் தீர்ந்து உன் மன தைரியம் வரும். உன் மனத்தை ரணமாக்கி வைத்துள்ளாய், அது நன்கு எனக்கு தெரியும். இப்பொழுது என்னை மனதார நினைத்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உன் துயரங்கள் எல்லாம் மறைந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இதோ பிறகு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.